வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு பதினெட்டு ஏக்கரு நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜில் குறைஞ்ச விலையில் பதினெட்டு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோடு, மண் ரோடு. இடத்துக்கு அப்படி கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா மண் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரு சூப்பரான இடம். பதினெட்டு ஏக்கரு நல்ல விவசாய நிலம், ஃபார்ம் ஹவுஸோடு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதுபோக ஃபார்ம் ஹவுஸு, ஆட்டு பண்ணை எல்லாம் சேர்ந்தாலே இருக்குது. நல்ல தார் ரோட்டு மேலே ஒரு சூப்பரான இடம். நம்ம தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் மெயின் ரோட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். நல்ல ரோட்டு பாயிண்ட்லேயே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தென்னையும் கொஞ்சம் போட்டிருக்காங்க, தென்னங்கன்றும் போட்டிருக்காங்க. அது போக கொஞ்சம் ஒரு ஆட்டு பண்ணை இருக்குது, ஃபார்ம் ஹவுஸோடு இருக்குது. மண் பார்த்திங்கன்னா கரிசல் மண். இதில் நீங்கள் எலுமிச்சை, தென்னை விவசாயம் பண்ணலாம். சுற்றிலுமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே எலுமிச்சை, தென்னை தான் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சூப்பரான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது இறுதியான விலையில் கம்மி பண்ணி பேசிக்கலாம். நேரில் வாங்க.